Vijayalakshmi நடிகை என்றாலும் பெண்தான். seeman மீதான குற்றச்சாட்டு என்னவோ பாலியல் ரீதியானதுதான். சீமானுக்கும் விஜயலட்சுமிக்கும் முன்பு பழக்கம் இருந்ததை சீமானே மறுக்கவில்லை. மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் போனால் போகிறது என்று விஜயலட்சுமிக்கு கொடுத்து உதவ சொன்னேன் என்று சீமானே ஒப்புதல் வாக்குமூலம் தந்திருக்கிறார். விஜயலட்சுமியும் மாறி மாறி பேசியவர்தான், சீமானும் மாற்றி மாற்றி பேசுபவர்தான். ஆக குற்றச்சாட்டில் துளி கூட உண்மைகள் என்று கூறிவிட முடியாது. அதனால்தான் உயர்நீதிமன்றமே seeman வழக்கில் காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. என்ன குற்றச்சாட்டாக இருந்தால் என்ன, எங்கள் தலைவரை எப்படி விட்டுக் கொடுப்போம்? சீமானுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கினால் ஊர் உலகம் என்ன பேசினால் என்ன? இந்த மன உறுதியோடு valasaravakkam காவல் நிலையம் அருகே உணர்வு பூர்வமாக கூடிய நாம் தமிழர் சீமானின் தம்பிகள் வெளிப்படுத்திய பாசம் அப்பழுக்கற்றதாகவே தெரிகிறது. ஒரு பக்கம் சந்தன கடத்தல் வீரப்பனின் மகள் வித்யாராணி என்னை விடுங்க என்று காவல்துறையினருடன் மல்லு கட்டி குமுறி தீர தீரமாக கொந்தளிக்கிறார். இன்னொரு பக்கம் கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம், ஆய்வாளரை கைது செய் என்று குரல் எழுப்புகிறார்கள் நாம் தமிழர் கட்சியினர். அப்போது seeman முகத்தில் பதற்றம் அப்பியிருந்தது. ஆனாலும் காவல்துறையினரிடம் செயற்கையாக சிரிக்கவும் செய்தார். seeman செய்தது தவறா? விஜயலட்சுமியின் குற்றச்சாட்டு தவறானதா? உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி நடக்கும் காவல்துறை நடவடிக்கைகளை அரசியல் ரீதியாக நாம் தமிழர் கட்சியினர் விமர்சிக்கின்றார்களே. மக்களுக்கான எத்தனையோ போராட்டங்களை, ஆர்ப்பாட்டங்களை, தாய் நாட்டுக்கான உயிர் தியாகங்களை கூட சந்தித்திருக்கிறது தமிழ்நாடு. சீமானுக்கு ஆதரவான நாம் தமிழர் தம்பிகளின் போராட்டத்தை எந்த கணக்கில் சேர்ப்பது? உடல் இச்சை தொடர்பான வழக்கில் சிக்கி தனது கட்சியினரை நல்வழியில் கொண்டு செல்ல தவறிவிட்டாரே seeman. அனைத்து கேள்விகளுக்கும் seeman பதிலளிக்க ஒரு மணி நேரம் பதினைந்து நிமிடங்களில் விசாரணையை முடித்துக் கொண்டது valasaravakkam காவல் நிலையம். இதற்குத்தானா இத்தனை அக்கப்போர்?
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.